ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு குட்டி மீன் குழம்பு வைக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி வெந்தயத்தை போட்டு தக்காளி வெங்காயம் வதக்கி புளி கரைசல் ஊற்றி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சாம்பார் பொடி கொஞ்சோண்டு போட்டு கரைச்சி தேங்காய் கொஞ்சோண்டு விழுது அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் கொதித்ததுக்கப்புறம் மீனை போட வேண்டியதான். கழுவி வச்சுருக்க மீனை நல்லா அருமையான மீன் குழம்பு சாப்பிட்லாம் வாங்க எல்லோரும். நாங்கள் எல்லாம் ஆற்றுல பிடிச்ச மீன் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். எங்கள் பசங்களுக்கு ஆற்று மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் ஸ்கூல் விட்டு வரையில் பார்த்தா சின்ன சின்ன மீனாக விற்றுக்கிட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அரை கிலோ மீன் ஐம்பது ரூபாய் சொன்னாங்க. அதனால் நாங்கள் வாங்கிட்டு வந்து சின்ன ஒரு மீன் குழம்பு வச்சுருக்கேன். நான் செஞ்சுருக்க முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு வீடியோ போடவே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பாய்.